අපිට ඉතිහාසය වෙනස් කරන්න බෑ.
எமக்கு வரலாற்றை மாற்ற முடியாது. எமக்கு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையுமே மாற்ற முடியும். சமூக சந்தை வேலை திட்டத்தையே நாம் கொண்டு செல்ல உள்ளோம். சமூக சந்தை வேலை திட்டத்தின் முதலாவது நோக்கமாக சொத்துக்களை உருவாக்குதலாகும். நாம் வீதியில் செல்லும் போது அருகில் லொரியொன்று சென்றால் நாம் அந்த லொரியை பிடித்தபடி லொரியின் வேகத்தில் செல்வோம் அல்லவா? பின்னர் அந்த லொரியை நிறுத்திவிட்டால் நாம் வேகமாக கையை விட்டுவிட்டு செல்வோம் அல்லவா? இந்த நாடும் அந்த சைக்கிள் போன்றதாகும். லொரி என்பது இந்தியா எனும் பெரிய நாடு. அந்த லொரியை பிடிக்காவிட்டால் துன்பப்பட நேரிடும். நாங்கள் பிடிக்க வேண்டும். எங்கள் வேலையை நாங்கள் செய்ய வேண்டும். இந்தியா அபிவிருத்தி அடையும் போது, கட்டடங்கள் கட்டப்படும் போது, வலுப்பெறும் போது எமது நாட்டின் வர்த்தகர்களும் அதனை பிடித்து எமக்கு விளக்கினை பற்றி வைப்பதற்கான இயலுமை இருக்க வேண்டும். இலங்கையை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இவ்வாறானதொரு பாரியதொரு நோக்கத்துடனேயே ஐக்கிய மக்கள் சக்தியாக நாங்கள் செயற்பட உள்ளோம்.
පුළුල් දර්ශනයත් එක්ක තමයි මිත්‍රවරුනි ඊළඟට අපි සමගි ජන බලවේගයේ ආණ්ඩුව හදන්න බලාපොරොත්තු.